அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, தஞ்சாவூர் மாவட்டம் கலிமேடு கிராமத்தில் நாட்டு பசுக்கள் மற்றும் கலப்பின பசுக்களை வளர்த்து வருபவர் திரு அருண்மொழி அவர்கள். இவர் அடிப்படையில் ஒரு பட்டதாரி. இவரின் அனுபவத்தில் நாட்டு மாடுகள் வளர்ப்பில் லாபம் குறைவாக இருந்தாலும் பிரச்சனைகள் குறைவு. அதே சமயத்தில் கலப்பின மாடுகளில் லாபம் அதிகம், ஆனால் பிரச்சனைகளும் அதிகம் என்று கூறுகிறார். நாட்டு பசுக்களின் பால்தான் உயர்வாக உள்ளது மற்றும் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது என கூறும் இவர், நாட்டு பசுக்களை வளர்க்க அரசு ஊக்கப்படுத்த உழவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற தன் கருத்துக்களையும் கூறுகிறார். பார்ப்போம்.
எங்கள் அப்பா வந்து ரிட்டையர்டு விஓ. அவங்க வந்து இங்கே விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் இப்போ வந்து விவசாயம் தான் பார்த்துட்ருக்கேன். படிச்சுட்டு பிஏ ஹிஸ்ட்ரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான் படித்தேன். படித்து முடிச்சுட்டு இப்போ வந்து விவசாயம் தான் பார்த்துட்ருக்கேன். விவசாயத்தோடு சேர்ந்து மாட்டுத் தொழிலும் பண்ணலாங்கிறது எனக்கு. ஏன்னா என் நாட்டு மாடு ஒரு 5-6 மாடு வச்சுருக்கேன். அது மேய போயிட்டு வந்து பால் கறக்கும். பால் கறந்து அதை மட்டுமே எந்த விதமான தீனியும் இல்லாமல் பால் போட்டேன். அப்போ அதுலேருந்து தான் எனக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஓ ரைட்டு, மாட்டை மேய வச்சு மாடு வளர்த்தோம்னா நமக்கு 100% மிச்சம் அப்படிங்கிறது வந்து எனக்கு நாட்டு மாட்டு மூலியமாக தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ கலப்பினங்களை மாடு வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என்னதான் இருந்தாலும் கலப்பின மாடு வளர்த்தாலும் அதில் வந்து சில குறைகள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா பாலுடைய அடர்த்தி வந்து நாட்டு மாட்டுக்கு இருக்கிற மாதிரி நம்ம கலப்பின மாட்டுக்கு கிடையாது. அதனால என்ன ஆகுதுன்னா டிகிரி கம்மியாகுது. டிகிரி கம்மியாகிறப்ப நாட்டு மாடையும் சேர்த்து அந்த பாலையும் இந்த பாலையும் சேர்த்து ஊற்றுனா தான் டிகிரி கரெக்டாக கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதில் உள்ள பிரச்சனைகள் வந்து முக்கியமாக மடி நோய்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு. அது அதாவது நைட்டு நல்லாயிருக்கும், காலம்பரை பார்த்தா மடி வீங்கி போயிடும். அதுக்காண்டி எங்கள் ஊரில் ஆஸ்பத்திரி இருக்குது, மாட்டாஸ்பத்திரி இருந்தாலும் அதில் வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக உள்ள அந்த மருந்துகள்லாம் இல்லை. அது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் வந்து தொடர்ந்து போட வேண்டியதாக இருக்குது. இப்போ வெளியில் வேணால் 1000 ரூபாய்க்கு ஒரு ஊசி வாங்கி போட்டோம்னா உடனே சரியாயிடும். ஆனால் எல்லா விவசாயிகளையும் உடனே 1000 ரூபாய்க்கு வாங்கி முத நாள் பார்த்துட்டு உடனே போய் 1000 ரூபாய்க்கு ஊசி வாங்கி போட முடியாது. ஆனால் இப்போ அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னாக்க 12 மணியோட க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க ஆஸ்பத்திரியை. 12 மணிக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி இருக்காது. சாயந்தர நேரத்தில் வரும்போது நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே போய் பார்க்குறது அதை?
பார்க்க முடியாது. அப்போ திரும்ப மறுநாள் காலம்புற அவங்க வரும்போது தான் நாங்கள் பார்க்கணும். அந்த 12 மணி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க 12 மணி முடிஞ்சோடனே சாத்திட்டு போயிடுவாங்க. 12 மணி வரைக்கும் போனால் நல்லா வைத்தியம் பார்க்குறாங்க. ஆனால் 12 மணிக்கு மேலே ஒரு ஜுரம் வருதோ, இல்லை சாயந்தரமாக ஒரு 4 மணிக்கு போகிறோம், ஒரு மடி வீக்கம் வருதோ, எப்படி கொண்டு போய் நாங்கள் காட்டுறது? காட்ட முடியாது. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள். மருந்துகளும் பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கி நாங்கள் 100 ரூபாய்க்கு வயிற்றால போகிறதுக்கு 100 ரூபாய்க்கு ஒரு பவுடரும் ஒரு மாத்திரையும் வாங்கி கொடுக்குறோம், உடனே சரியாகும். ஆனால் இங்கே கொடுக்குற மாத்திரைகளை பார்த்தீங்கன்னா உடனே சரியாகாது. சரியானாலும் ஆனது தான். என்னங்க இப்படி இருக்குன்னா என்ன பண்ணுறது, கவர்மெண்ட்டில் கொடுக்குறது இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியானா பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நல்லா விக்ரேசிவாகி திரும்ப அந்த மருந்து மாத்திரை சமயத்தில் கேட்கவே கேட்காது. அதுக்கப்புறம் திரும்ப போய் நாங்கள் 100 ரூபா செலவு பண்ணி தஞ்சாவூரில் வாங்கி மாத்திரை கொடுத்து தான் அப்புறம் சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் இதில் இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் பால் கூட கிடைக்கிது, ஆனால் பிரச்சனைகள் ஜாஸ்தி. நான் தீவனமும் கோத்ரேஜில் போடுற பொவினோ தீவனமும் பில்லும் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு எதுவும் போடுறது கிடையாது. கொஞ்சோண்டு எள்ளு புண்ணாக்கு போடுவேன் வாசத்துக்காண்டி, அதை குடிச்சிட்டு. அதாவது கோதுமை தவிடு நான் போடுறதில்ல அறவே. ஏன்னா இந்த இங்கே ஏரியாலே கோதுமை தவிடு போடாமல் மாடு வளர்க்குறது நான் ஒருத்தன் தான். ஏன்னா அவங்க டாக்டர்லாம் வந்து கோத்ரேஜ்லேயும் சொல்லி கோதுமை தவிடில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சத்து இருக்குது, என்னென்ன சத்து இல்லை, அது ஏன் போடக்கூடாது, என்ன ஏதுங்கிறத எனக்கு விளக்கமாக சொன்னால் வச்சு கோதுமை தவிடு நிறுத்திட்டு அரிசி கற்கா தவிடு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு எந்த விதமான தவிடும் போடுறது கிடையாது நான், வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடுங்கள் பால் கூட கறந்தாலும் நாட்டு மாடுங்க தான் மெயின்டெனன்ஸில் நம்பர் 1. ஏன்னா வீட்டுக்கு வீடு ஒரு விவசாயி, நான் இன்னும் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு 40 லிட்டர் பால் போடுவேன் நான். ஆனால் நான் குடிக்கிற பாலும் தான் நிற்கிது பாருங்கள் அந்த நாட்டு மாடு, அந்த நாட்டு மாட்டு பாலை தான் நான் குடிப்பேன். ஏன்னா இதை வந்து நான் குடிக்க மாட்டேன். ஏன்னா இதுதான் உண்மை. ஏன்னா இந்த பாலில் இருக்கிற சத்தோ அந்த கொழுப்பு சத்து, தயிர், அந்த இந்த இந்த மாடுங்கள்ல இருக்கவே இருக்காது. செனை ஊசி நான் போடுறதே கிடையாது. காளைக்கு போகும் மறிக்கும் செனை பிடிச்சிக்கும். இதே மாதிரி இந்த மாடெல்லாம் வீட்டில் கன்று போட்டதே கிடையாது, மடி வீக்கம் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பாட்டு காட்டில் கன்று போட்டு நிற்கி கண்ணுட்டியை தூக்கிட்டு வரும்போது தன்னால் பின்னாடி குடு குடுன்னு ஒடியாரும். இப்படி தான் மாடு வளர்க்கணும். ஆனால் இந்த மாடெல்லாம் வளர்க்கணுன்னா பில்லு போடணும், மேய விடணும். அப்படி வசதிகள் இருந்தால் நம்ம வந்து மாடு வளர்க்கலாம், இல்லைனாக்கா கஷ்டம். அதே மாதிரி நாட்டு மாடு பால் பார்த்திங்கன்னா 1.5 லிட்ரு 2 லிட்ரு தான் கறக்கும் ஒரு நாளைக்கே மொத்தமே. அதில் என்னென்னா ஒரு 5 மாடு பால் இருந்துச்சுன்னா யாராவது கொஞ்சம் ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு வாங்கினாங்க அப்படின்னா நாங்கள் விவசாயிங்க ரைட்டு ஊக்கப்படுத்தி நாங்கள் ஒரு 10 மாடை நாட்டு மாடை வச்சு வளர்ப்போம். பாக்கெட் பாலில் இருக்கிறது பூரா விஷம். அந்த விஷத்தை வாங்கி குடிக்கிறதுக்கு அவன் தயாராக இருக்கானே வெளியே, இந்த பாலுங்களை வாங்கி குடிக்கிறதுக்கு தயாராக கிடையாது. அவன் லிட்ரு 50 ரூபான்னு விற்கிறாங்க. ஏன் இங்கே நாட்டு மாட்டு பாலை நீங்கள் ஏன் 50 ரூபான்னு வாங்க மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? அப்போ அவன் மல்டிநேஷ்னல் கம்பெனி வாழ்கிறதுக்கு நம்ம மக்கள் பூரா நம்மளே உதவி செய்கிறோம். ஆனால் அங்கே லோக்கலில் இருக்கிற விவசாயி வாழ்கிறதுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டேங்கிறீங்க, ஏன் கவர்மெண்ட்டும் உதவி செய்ய மாட்டேங்குது? நாட்டு மாடை ஊக்கப்படுத்துறது என்ன, ஊக்கப்படுத்தி இந்த மானியம் கொடுக்கறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, எல்லாம் பண்ணுறது, அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்களே இங்கே. அப்போ ஒரு விவசாயிக்கு ஒரு மானியம் மாதிரி கொடுத்தா தானே அவன் நாட்டு மாடை வளர்ப்பான். ஏன்னா ஏன் நாட்டு மாடு மானியம் கேட்குறோன்னா, குறைச்சலாக பால் கறக்கும். எந்த மாடு குறைச்சலாக கறக்குதோ அந்த மாடு தான் நல்ல மாடு. எவ்வளோக்குள்ள அதிகமாக பால் கூட போயிட்டுருக்கோ அந்த மாட்டு பாலில் சத்து கிடையாது. அது வெறும் பால், அதாவது அது பால் கிடையாது, பால் மாதிரி ஒரு பொருள். அதோட மோசம் பாக்கெட் பால். ஆனால் அந்த பாக்கெட் பாலை வாங்கி குடிக்க தான் மக்கள் தயாராக இருக்கீங்களே வெளியே. எங்களை மாதிரி நாட்டு மாடு வளர்த்து இந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர்த்திட்ட மட்டும்தான் நாட்டு மாடு இருக்குது, வேறு யார்கிட்டையும் கிடையாது. என்ன எல்லாம் திட்டுவாங்க, ஏன்டா ஒரு நல்ல மாடாக வாங்கி வளர்த்தானடா. நல்ல மாடுனா என்ன, வேலைக்கு 10 லிட்டர் கறக்கிற மாடு, அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? பொருளாதாரம் இருக்குது, இருந்தாலும் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அதில் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ கஷ்டம் இருக்குது. இந்த மாதிரி நாட்டு மாடு வச்சுருந்த வரைக்கும் எனக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அது பாட்டுக்கு வண்டி ஓடுனுச்சு. ஒரு 10 4 மாடு வாங்கி நல்ல மாடாக வளர்க்கலான்னு பார்த்தா மடி நோய் வருது, என்ன குழம்பு தேயுது, என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் அமிர்த கரைசல்லாம் தயாரிப்பேன். இதில் அமிர்த கரைசல் தயாரிக்கவே முடியாது. இந்த சாணியும் மூத்திரமும் எந்த விதமான பிரயோஜனமும் தராது. நீங்கள் வந்து விவசாயிங்க வந்து வெளியில் வந்து அமிர்த கரைசல் விற்கிறாங்க, பஞ்சகவியம் விற்கிறாங்கன்னா எந்த மாட்டில் தயாரிக்கிறாங்கிறத முதல்ல போய் பாருங்கள். பார்த்துட்டு அவங்கள்ட்ட அமிர்த கரைசலோ பஞ்சகவியோ வாங்குங்க. நாட்டு மாடாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஏன்னா மற்றபடி இந்த மாட்டில் வச்சு இந்த ஃப்ரீசனும் ஹெச்எஃப்பும் வச்சு அதில் வந்து எந்த விதமான பிரயோஜனமே கிடையவே கிடையாது. அந்த அமிர்த கரைசல்லையோ இல்லை பஞ்சகவியத்திலையோ எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நாட்டு மாட்டில் தான் முழுக்க முழுக்க பிரயோஜனமே இருக்குது. அதாவது நாங்கள் இந்த மாடை வளர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஒப்பிட்டு சொல்கிறேன் ரெண்டுத்தும். இதுக்கு என்ன பிரச்சனை, இதுக்கு வந்து அதிக பால் திறன் இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு பால் திறன் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லை. இப்போ நான் மல்லு கட்டி வந்து விவசாயத்தோட விவசாயமாக பார்க்குற வாசி இந்த நாட்டு மாடெல்லாம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி எத்தனை விவசாயிங்க வளர்ப்பாங்க? இந்த விவசாயிங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கணும், மானியம் கொடுக்கணும். இந்த பாலுக்கான கொள்முதல் விலையை அரசாங்கம் தனியாக நாட்டு மாடுகளுக்கான கொள்முதல் நிலையம்னு ஒன்று புதுசாக ஆரம்பித்து அதில் டிகிரி போட்டிங்கன்னா 40 நிற்கும். இதெல்லாம் என் மாடெல்லாம் 40 நிற்கும். ஏன்னா அந்த மாதிரி இதை வந்து தனியாக பிரித்து ஏன்னா இந்த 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 மாதிரி நாட்டு மாடுங்க பாலை அரசாங்கம் தான் முன்னிறுத்தி மார்க்கெட்டிங் பண்ணணும். அப்போ தான் விவசாயி நல்லா இருப்பான். தண்ணி பாட்டில் 20 ரூபா விற்கிறான், குடிக்கிற தண்ணியை பாக்கெட் போட்டு வாங்கி குடிக்கிறோம் நம்ம. அப்போ இதோட அவல நிலை நமக்கு வந்துருச்சு. ஏன்னா அதே மாதிரி இந்த வந்து ரேஷனுக்கு ரேஷன் வீங்க. அப்போ ஊருக்கு 10 மாடு 20 மாடு நாட்டு மாட்டை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து விவசாயிகளை ஊக்கப்படுத்தி அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துங்க.
கறவை மாடுகள் வளர்ப்பு லாபகரமாக அமைய முக்கியமாக மூன்று கருத்துக்களை கவனிக்க வேண்டும். முதலாவதாக மாட்டு இனங்கள் அல்லது வகைகள், இரண்டாவதாக தீவனம், மூன்றாவதாக மாட்டு கொட்டகை. இவை மூன்றையும் பரிந்துரைத்துள்ள தொழில்நுட்பங்களை கையாண்டால் கறவை மாடுகள் வளர்ப்பில் வெற்றி பெறுவது நிச்சயம். இது குறித்த விரிவான தகவல்களை இப்பொழுது பார்ப்போம். கூறுபவர் தஞ்சாவூர் கால்நடை பண்ணை ஆலோசகர் மருத்துவர் முத்துக்குமார் அவர்கள்.
நம்ம இப்போ இருக்கக்கூடிய பகுதி பார்த்துக்கிட்டிங்கன்னா தெம்மாவூர் அப்படிங்கிற ஒரு ஊரிலிருந்து உள்ள ஒரு கால்நடை பண்ணையிலேருந்து நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த பண்ணையிலேருந்து ஒரு அடிப்படையான சில விஷயங்கள் பண்ணை பராமரிப்பில் என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம விவாதிக்க போகிறோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இனங்கள், இந்த பசுக்கள் என்ன வகையான இனங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் சொல்லலாம். இங்கே பெரும்பாலும் இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய பசு இனங்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு அயல்நாட்டு இனத்தை சார்ந்து தான் இருக்குது. எல்லாமே ஒரு கலப்பின பசுகள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அது வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ்டீன் ஃப்ரீஷியன் அப்படிமோ, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது ஜெர்சி இன கலப்பின மாடுகள். பெரும்பாலான மாடுகள் இந்த பண்ணையில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த இரண்டு வகை இனத்தை சார்ந்தது தான் இருந்துகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வந்து முதல்ல இந்த பசுவில் வந்து ஒரு 3-4 விஷயங்களை வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லுவோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீடு அப்படிங்கிறது தான். ப்ரீடு அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், ப்ரீடுங்கிறது என்ன இனம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து வீடு. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீடு, வீடு, ஃபீடு அப்படிங்கிறது வந்து சொல்கிறது உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பால் பண்ணை பராமரிப்பில் வந்து இந்த மூணு விஷயங்களை வந்து முக்கியமாக சொல்லுவோம். ஒரு முதல்ல வந்து ப்ரீடை சொல்லிட்டோம். இப்போ அடுத்து வந்து ஃபீடை பற்றி சொல்லுவோம். ஃபீடு அப்படிங்கிறது வந்து தீவனம் சார்ந்த ஒரு பராமரிப்பு. தீவனம் சார்ந்த பராமரிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பசு பராமரிப்பு அப்படின்னு போயிட்டோம் அப்படின்னா ஒரு மூன்று வகையான தீவன கட்டமைப்புகள் இருக்குது. மூன்று வகையான தீவன கட்டமைப்புகள் அப்படின்னா முதல்ல வந்து ஒரு உலர் தீவனம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் அப்படிம்போம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் அப்படிம்போம். இந்த மூன்று வகைகளை எப்படி நம்ம வந்து வெறும் சாம்பார்னா அதில் எப்படி பருப்பு இருக்குது, தொட்டுக்க பக்கத்தில் கீரை, பக்கத்தில் ரசம் எப்படி வைக்கிறோமோ அதே போல் வந்து ஒரு கால்நடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கால்நடைகளுக்கான தீவன மேலாண்மையில் வந்து இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். மூன்று விதமான தீவனங்கள், அதாவது அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் அப்படிங்கிற மூன்று விஷயங்களும் சரிவிகித அளவில் கலந்த கலவை தான் ஒரு பசுவுக்கான சரிவிகித உணவாக இருக்கும். சரிங்களா? அப்போது இது வந்து தீவனத்தை பற்றி ஒரு முன்னோட்டம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு. வீடுங்கிறப்போ வந்து நமக்கு எப்படி வந்து ஒரு வீடு வந்து ஒரு முக்கியமான விஷயமோ இந்த கறவை மாடுகளுக்கு அதற்கான கொட்டகை அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப சிறந்த முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எந்த ஒரு இனமாக இருந்தாலும் சரி அதற்கு தகுந்த சூழ்நிலைகளை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தாதான் அதோட உண்மையான உற்பத்தி திறன் வெளியில் தெரியும். அப்போ அந்த உற்பத்தி திறன் வெளியில் தெரியணும் அப்படின்னா அதற்கான விஷயங்கள் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். நீங்கள் தீவனம் மாடு நல்லா இருந்து தீவனம் நல்லா கொடுத்தாலும் கூட அந்த மாடு வைத்திருக்கக்கூடிய சுற்றுச்சூழல், அதாவது பார்த்திங்க அப்படின்னா மாட்டு கொட்டகை அமைப்பு சரியில்லை என்றால் நிச்சயமாக இந்த கால்நடைகளோட முழு உற்பத்தி திறன் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த கொட்டகை அமைப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். மாடுகளுக்கு வந்து இந்த கொட்டகை அமைப்பு வந்து சரியான வகையில் நம்ம அமைச்சு கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட உற்பத்தி திறன் முழுமையாக வெளிப்படாது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. இந்த கொட்டகை அமைப்பை வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம அமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிராமப்புறங்களில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தென்னை ஓலை, பனை ஓலைகளை வைத்து கொட்டகை அமைப்பது வழக்கம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வசதி இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓடுகளை கொண்டோ இல்லை வந்து இந்த மாதிரி தகர கொட்டாய்களோ இல்லை வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் அட்டைகளை வைத்தோ வந்து ஒரு கொட்டாய்கள் அமைப்பது வழக்கம். இந்த கொட்டாய்கள் அமைப்பதற்கு சில அடிப்படை வந்து தகவல்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். மாடுகளுக்கு தேவையான அளவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இட தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு இருக்குது. அந்த அளவுகளை அடிப்படையாக வைத்து கொண்டு தான் கொட்டாய்கள் அமைக்க வேண்டும். ஒரு பொத்தாம் பொதுவாக வந்து கொட்டாய்கள் அமைப்பது வந்து ஒரு ஒரு சரியான பராமரிப்பாக இருக்காது. மாறாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் இந்த கலப்பின மாடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு தேவையான இட வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்வது வழக்கம். இந்த 60 ஸ்கொயர் ஃபீட் இட வசதி கொடுக்கும்போது தான் மாடு வந்து அதற்கான அந்த உடலில் இருக்கக்கூடிய உற்பத்தி திறனை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இது மட்டுமல்ல, இந்த கொட்டகையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொட்டகையோட மைய உயரம். இந்த மையத்தில் கொட்டகையோட மையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும், காற்றோட்டம் எவ்வளோ காற்றோட்டம் வந்து இருக்கக்கூடிய வகையிலையும் நல்ல வெளிச்சம் வரக்கூடிய வகையிலையும் வந்து இந்த கொட்டகை அமைப்பது வந்து மிகவும் நன்று. எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சீதோஷ நிலைக்கு இந்த கொட்டகையின் நீள அச்சு வாக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்காக இருப்பது வந்து சால சிறந்தது. கிழக்கு மேற்காக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் ஏன்னா நம்முடைய பகுதிகளில் வந்து வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கிறதுனால இந்த வகையான கலப்பின மாடுகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஹச்எஃப் இனம், அது பார்த்துட்டிங்கன்னா வந்து ஜெர்சி இன கலப்பின மாடுகள். இந்த வகையான மாட்டினங்கள்லாம் வந்து பெரும்பாலும் வெயிலை தாங்கக்கூடிய சக்தி வந்து குறைவாக உள்ளது. அதனால நம்ம அமைக்கக்கூடிய இந்த கொட்டகையில் வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா காற்றோட்டம் மட்டும் இல்லாமல் வெப்பநிலையை பராமரிக்கக்கூடிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கொட்டகையினோட உயரமும் இருக்கணும். பக்கவாட்டில் வந்து எந்த வித ஒரு காற்று தடுக்கும் கட்டட அமைப்புகளோ இல்லை மர அமைப்புகளோ வந்து இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது. அப்போ வந்து காற்றோட்டமான பகுதியாக இருக்கணும். நீர் தேங்கக்கூடாத பகுதியாக, நீர் தேங்கக்கூடாது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீர் தேங்குச்சு அப்படின்னாலே அங்கே வந்து நோய்கள் பரவுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. அப்போ நீர் தேங்காத பகுதியாக இருக்கணும். அடுத்து நல்ல ஏற்கனவே சொன்னது போல் காற்றோட்டமான பகுதி, நல்ல வெளிச்சமான பகுதியாக இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கொட்டகை இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்திங்க அப்படின்னா நீர் ஓட்டம் உள்ள பகுதியாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் ஒரு மாட்டுப்பண்ணையில் உள்ள இருக்கக்கூடிய நம்ம மாடுகளுக்கு தேவையான தீவனங்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு நம்ம வசதியாக இருக்கும். இப்போ இதுதாங்க வந்து ஒரு கொட்டகை அமைப்பில் சொன்னது. நான் ஏற்கனவே சொன்ன போல் மைய அமைப்பு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கொட்டகையோட இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த காத்தோட்டம், வெளிச்சம், அடுத்து வந்து கொட்டையோட அகலம், நீளம், இதெல்லாம் வந்து போதுமான அளவு இருப்பது ரொம்ப சிறந்தது. இப்படி போதுமான அளவில் இடவசதிகளில் நம்ம வந்து மாடுகளுக்கு ஏற்ற ஒரு கொட்டகை அமைச்சு கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பான ஒரு உற்பத்தி திறனை நம்ம பெற முடியும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்கனவே இந்த மாடுகளை பற்றி சொன்னேன். மாடுகளை பற்றி சொன்னதில் பார்த்திங்கன்னா இந்த இனங்கள், ஏன்னா வந்து ப்ரீடு அப்படின்னு சொல்கிறது வந்து என்ன இனத்தை சார்ந்தது, இந்த இனத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இந்த ஹெச்எஃப் மாடு அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா குளிர் பிரதேசங்களுக்கு ஆராய்ச்சி செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட மாடு. அதாவது ஊட்டி கொடைக்கானலில் வைத்து ஆராய்ச்சி செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட மாடு தான் இந்த ஹெச்எஃப் மாடு. ஆனால் இதோட உற்பத்தி திறன் வந்து அடிப்படையிலே அதிக உற்பத்தி திறன் உள்ளதுனால இங்கிருந்து நம்மளுடைய விவசாய பெருமக்கள் காட்டிய ஆர்வத்தின் அடிப்படையின் காரணமாக இந்த ஹெச்எஃபோட உயிரணுக்களை எடுத்துகிட்டு வந்து சமவெளி பகுதியிலையும் பயன்படுத்தினாங்க. சமவெளி பகுதியில் வந்து பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா நம்முடைய அரசோட வந்து இனப்பெருக்க வழிகாட்டுதல் பார்த்திங்கன்னா கால்நடை இனப்பெருக்க வழிகாட்டுதலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா சமவெளி பகுதிகளில் இந்த மாதிரியான கருப்பு வெள்ளை இனங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. அந்தந்த பகுதிகளில் உள்ள அதாவது வந்து கருப்பு வெள்ளை மாடு இனத்தோட உயிரணுக்களை பயன்படுத்தாமல் ஜெர்சி இனத்தை வந்து பயன்படுத்துவது சால சிறந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெரும்பாலும் நம்முடைய இந்த தஞ்சை, ஒருங்கிணைந்த தஞ்சை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா உம்பளாச்சேரி இனத்தை அடிப்படையாக வச்ச ஒரு பகுதி. அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த நேட்டிவ் ட்ராக் அப்படிங்கக்கூடிய ஒரு இனத்தோட ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இனத்திற்குள்ள உயிரணுக்களை வந்து பயன்படுத்துவது தான் வந்து நம்ம ஆலோசனை செய்கிறோம். நம்ம பெருகி வரும் தேவை, பாலோட தேவைக்கு ஏற்பவும் பெருகி வரும் மக்கள் தொகைக்கும் ஏற்பவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு அதிக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ரகங்களை தேடி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். அதனால தான் நம்முடைய பகுதிகளில் இந்த மாதிரியான ஒரு இனங்களை தேடி இந்த மாதிரியான பசுக்களை வாங்கிட்டு வந்து நம்ம பண்ணைகள் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த சூழ்நிலையில் நம்ம எப்படி இந்த மாடுகளை இங்கே வச்சு பராமரித்து அதிக லாபம் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பகுதியில் எப்படி லாபம் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா இந்த மாடுகள் வந்து அடிப்படையில் வந்து ஹாலந்து அப்படிங்கிற நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட மாடு இந்த ஹெச்எஃப் மாடு. இந்த ஹாலந்து நாட்டோட சீதோஷ நிலை நம்முடைய சீதோஷ நிலைக்கும் கிட்டத்தட்ட அப்படியே முரணானது. அப்போது கிட்டத்தட்ட முரணான ஒரு சூழ்நிலையில் ஒரு மாடு அந்த ஊரில் உள்ள மாட்டினங்களை இங்கே வந்து கலப்பினம் செஞ்சு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதோட வெப்பத்தை தாங்கக்கூடிய திறன் வந்து நிச்சயமாக கம்மியாக தான் இருக்கும்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் நம் விவசாயிகள் பாரம்பரிய பயிர் ரகங்களை விதைத்து இயற்கையில் கிடைக்கும் எரு, தழை, கால்நடை கழிவுகள், பண்ணை கழிவுகள் போன்றவற்றை இட்டு விளைபொருட்களை உற்பத்தி செய்து வழங்கி வந்தனர். இதனால் நாம் எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தோம். ஆனால் தற்போது நிலைமை எப்படி உள்ளது? அனைத்து மருத்துவமனைகள் மற்றும் மருந்தகங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது.
இதற்கு என்ன காரணம்? நாம் ரசாயனம் கலந்த விளைபொருட்களை உண்பதுதான். பல வெளிநாடுகளில் ரசாயனம் கலக்காத உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும், விற்பனை செய்ய வேண்டும் என்று அரசே வலியுறுத்தி நடவடிக்கை எடுத்து வருகிறது. நம் நாட்டிலோ இது குறித்து அரசு எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இயற்கை முறையில் விளைபொருட்களை உற்பத்தி செய்யும் உழவர்களுக்கு அரசு உதவிகளும் செய்வதில்லை. அரசு எங்களுக்கு உதவி செய்தால் இயற்கை வேளாண்மை முறைகளை பின்பற்றி நஞ்சு இல்லாத உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்ய தயாரென பல உழவர்கள் கூறுகின்றனர். இன்றைய நிகழ்ச்சியில் இதே கருத்தை கூறுகிறார் தஞ்சாவூர் மாவட்டம் சூரப்பள்ளம் கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்து வரும் திரு ரமேஷ் அவர்கள்.
கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் வந்து நாட்டு ரகங்களே இல்லைங்கிறாங்க. அதுதான் மெயின். இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து கொடுக்குற அவங்க இது அவசியம் அதை உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுக்கு மெனக்கெட்டு கொடுக்கணும். எதை கேட்டாலும் வீரிய ஓட்டு ரகம் தான் இருக்குங்கிறாங்க. பாரம்பரிய ரகம் காய்கறி எது எல்லாமே முடிஞ்சிருச்சு, எங்கேயுமே இல்லை. இந்த இப்போ ஒரு வாங்கிட்டு வந்து போட்டது எனக்கு போய் திருப்தி அளிக்கலை, ப்ரைவேட்டாக வாங்கினது. அது கவர்மெண்ட்டே முக்கியத்துவம் கொடுத்து பாரம்பரிய ரகம் எல்லா நாட்டு ரகங்களையும் உற்பத்தி பண்ணி அவசியம் கொடுக்கணும். இந்த ஹைப்ரிட் வீரிய ஓட்டு ரகம்னு சொல்லி உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க, அதனால நோய்கள் தான் அதிகமாகும். நாட்டு ரகத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கல கவர்மெண்ட்டில்? இது அவசியம் வந்து இதை வந்து எடுத்து செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே பயன்படும். இன்றைக்கி பேசிவிட்டு அதோட விட்டுட்டு போயிடுவாங்க. இதை வந்து ஸ்டெப் எடுத்து யாரும் செய்கிறே கிடையாது. யாராச்சும் ஒரு அவங்களா ஆர்வப்பட்டு என்ன மாரி உள்ள ஆர்வப்பட்டு யாரும் இதை செஞ்சு கொண்டு வந்தால் தான் நல்லதாக இருக்கும், மக்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். இதுதான் முக்கியமான ஒரு இது. இது அவசியம் வந்து அவங்க வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் இதை பார்த்துட்டு இது எப்படியாச்சும் வந்து எல்லா விதம் விதைகளும் உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணி கொடுக்கணும். இது என்ன, ஏன்னா ஒவ்வொரு விவசாயியாக தான் தேடி வாங்குகிறோம். இந்த நாட்டு ரகங்களை தேடி பிடிச்சி வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது. சில பேர் கொடுக்குறாங்க, சில பேர் ஆர்வத்தோட தர்றா இல்லை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்கிறதும் இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து எனக்கு அவசியம் வந்து இந்த பாகல், புடலை, பீக்கன், கத்தரி இந்த மாரி ரகம் எல்லாமே வந்து நாட்டு ரகமே சுத்தமாக அழிஞ்சு போயிட்டுருக்கு. இது திரும்பவும் அவங்க உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுக்கு கவர்மெண்ட்டில் எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பழையபடி பாரம்பரிய இதுக்கே வந்துடுவாங்க. இதுக்கு அவசியமாக வந்து செஞ்சு கொடுக்கணும். இதை வந்து இப்போ நம்ம வேளாண் துறையில் போய் எல்லா இடமும் போய் அலைஞ்சு பார்த்து கேட்டு பார்த்து எந்த இதுவும் கிடைக்கல. இப்போ நான் ப்ரைவேட்டாக தான் எல்லா நாட்டு ரக இதுவும் வாங்கி இப்போ செஞ்சுருக்கேன். ஒரு விவசாயிகளாக தேடி பிடிச்சி தான் வாங்கி பதியம் போட்டு நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இதுக்கு அவசியம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு கொடுக்குற எக்யூப்மெண்ட்லாம் வந்து தரமான பொருளாக கொடுக்க சொல்லணும். அது ஒன்று மெயினாக தான். அதுக்கு பயந்துக்கிட்டே போய் மானியம் கேட்க போக பயமாக இருக்குது. அதில் பாதி காசை செலவு பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து கொடுக்குறதெல்லாம் செஞ்சுட்டு வேஸ்ட்டாக போகிறதுக்கு டேரெக்டாக நம்ம நல்ல குவாலிட்டியான பொருளை ப்ரைவேட்டாக வாங்கி போடுவோம்னு சொல்லி நாங்கள் வந்து விருப்பப்படுறோம். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் தான் மெனக்கெட்டு செஞ்சு கொடுக்கணும், யாரும் செய்கிறது கிடையாது. அது முக்கியமாக அது ஒரு இது. இந்த மாதிரி எல்லாமே மாற்றி கொண்டு வந்துட்டோம்னா நோய் நொடி இல்லாமல் மக்கள்லாம் எல்லாம் வரலாம். இதுக்கு அவங்க தான் செஞ்சு கொடுக்கணும். அதே போல் இந்த அரிசி தயார் பண்ணுறோம், மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாரம்பரிய அரிசி எல்லாம் கைக்குத்தோல் அரிசி எல்லாம் தயார் பண்ணி கொடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகி சேர மாட்டாங்க, போய் சேர மாட்டேங்குது. விவரம் உள்ளவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறோம் இல்லையா, அடித்தட்ட மக்களுக்கெல்லாம் கிடைக்கிற மாரி இதை உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து என்னென்னா, இந்த பறவை இனங்கள்லாம் வந்து சுத்தமாக ரசாயன கொல்லினால் அழிஞ்சு போயிட்டு அது வந்து இனிமேல் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூச்சிக்கொல்லியை வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்லாம். அதை வந்து இன்னமும் அதோட நன்மை என்னன்னு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, கெடுதி தாங்கிறத தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பறவை இனங்கள்லாம் வந்து அழிஞ்சு போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வழியில் அதெல்லாம் இது பண்ணி திரும்ப அதில் உருவாக்குறது சிரமம் இருந்தாலும் இனிமேல் அழியாமல் தடுக்கணும். தடுத்தாங்கன்னா இந்த பூச்சிகளுக்கு வர்ற தாவரங்களில் வர பூச்சிகளையெல்லாம் பிடிக்கக்கூடிய தன்மை அதுக்கிட்ட இருக்குது. இப்போ எல்லாமே அழிஞ்சு போகிறத தொட்டி தான் மக்கள் திரும்ப ரசாயனத்துக்கு போய் பூச்சி களைக்கொல்லி எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அதெல்லாம் தடை பண்ணணும். அப்போ ரொம்ப அதிகமான பவரான மருந்தை முக்கியமாக மருந்து கடையில் விற்காத அளவுக்கு தடை பண்ணி விட்டாங்கன்னா ஓரளவு மண் உயிரணுக்கள் உள்ள மண்ணாக கிடைக்கலாம். இல்லைன்னா மண்ணெல்லாம் இறந்து போயிட்டுருக்கு, சுத்தமாக இறந்து போயிட்டுருக்கு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கு முக்கியமாக கவர்மெண்ட் அதெல்லாம் ஒரு தடை பண்ணணும். இது யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த கும்பகோணத்தில் பருத்திக்கு மருந்தடித்து 4 பேர் ஒரே வாரத்துக்குள்ளே இறந்துருக்காங்க ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் படிக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன் இதெல்லாம் உள்ளே விட்றாங்கன்னு தெரியலை. இந்த கேரளாவில் எல்லாம் தடை பண்ணுறாங்க. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு எனக்கு தெரியலை. வீரியமான மருந்தெல்லாம் ஏன் உள்ளே கொடுக்குறீங்க? ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டு இந்த மண்ணில் வந்து உயிரணுக்களை பெருக்கிட்டோம்னா அப்புறம் எதுக்கு நம்ம கவலை பண்ண, மருந்து தேவையில்லை. அதுக்கு என்னென்ன வழின்னு அவங்க செஞ்சு கொடுத்தணும். இந்த சூடோமோனஸு, அசோஸ்பழம், பாஸ்போ பாக்டீரியா இதெல்லாம் வந்து தரமாக மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக நோய் நொடி இல்லாமல் காய்கறி எல்லாம் நல்லபடியாக எடுக்கலாம். இது இடையூறு எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. உண்மையிலே சொல்லப்போனால் இதில் எனக்கு லாபம்லாம் நோக்கம்லாம் அதிகம் கிடையாது. வருத்தங்கள் வருது. இருந்தாலும் அது எப்படி வெற்றி அடைஞ்சு நல்லா செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு 30-40 கிலோமீட்டர்லாம் தான் வர்றாங்க. இதை தேடியாக வந்து வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பாரம்பரியமாக வேணும் விதை, இந்த காயெல்லாம் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. அது ஒரு மனசு சந்தோஷம்தான். ஒரு நாளைக்கு ஒன்றுமே வியாபாரம் இருக்காது, ஒரு நாளைக்கு வாங்கிட்டு போவாங்க, அப்போ சந்தோஷப்படுது. மறுநாள் சோகமாக இருக்குது, ஏன்டா எதுவுமே போகலேன்னு. அது ஒரு பெரிய பிரச்சனை. அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமாக கவர்மெண்ட்டில் வந்து இந்த போகிற விவசாயிகளுக்கு நல்ல விதைகளை கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இயற்கை முறையில் விளையக்கூடிய நாட்டு ரகங்களை அதுக்கு முக்கியமாக எடுத்து சொல்லி செஞ்சாங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும் சார்.